இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பண மூட்டை. அதில் மரமாக வந்து பணம் காயின்ஸ் இருக்குது, அவ்வளோ பணம் சேர்றதுக்கு. ஸோ ஒரு விருட்சமே பணமாக, அதாவது ஒரு மரம் பணமே மரமாக இருக்கிறது இது. அதுவும் ஒரு புதையல் இருக்கக்கூடிய மூட்டையிலிருந்து. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய காயின் சிம்பிள்ஸ் இங்கே போட்டிருப்பாங்க. இந்த இது வந்து என்னென்னா நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். பணம் பணம் சம்மந்தப்பட்டது, திடீர் அதிர்ஷ்டம் வர்றதுக்கு, பணம் வந்து அப்படியே சேர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு. அதாவது பணம் சம்பாதிக்க பணம் வருதுங்க, ஆனால் நிற்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு செலவு வந்து போயிடுதுன்னு சொல்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் ஆகாது. நிறைய பணம் சே இதில் என்ன ஒரு ஃபேன்சி இதுனா மேலே வந்து ஒரு கிண்ணம், பணத்தை சேவ் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் மாதிரி, அதாவது கேட்டதை கொடுக்கக்கூடியது, அது மேலே இருக்குது. கீழே வந்து இந்த மாதிரி குபேர பணப்புதையல் இருக்குது. அப்போது என்ன ஆகுது, மேலேருந்தும் எனர்ஜி வருது, கீழே இருந்தும் மணி எனர்ஜி போகுது. அப்போது இங்கே நிறைய பணம் சேருது. அப்போது வந்த பணம் எந்தவித தேவையில்லாத செலவுக்கு போகாமல் நல்ல விஷயத்துக்கு செலவழிக்கணும்.